இல்லைங்க சார், டேரக்டா சுடுகாட்டுக்கே வழி போகுது சார்.
87ல இது அக்யூர் பண்ணியாச்சு.
ஏன் அந்த வழியில போக கூடாது? நாங்க ரோடு இருக்கிற வழியை விட்டு நாங்க ஏன் போய் என் மாமன் மட்டும் சண்டை போடணும், ஏன் சித்தப்பா மட்டும் சண்டை போடணும்?
தார் ரோடு போட்டுருங்க, நல்லவே போலாம். அப்படி
அதாங்க ஏன் நீங்க போடாதீங்க, உங்களுக்கு சண்டை போடாதீங்கன்னு நாங்க சொல்லல.
ரோடு இருக்கிற வழியில நாங்க போறோம்.
இந்த கேஸ் முடிஞ்சா
இல்லைங்க சார், எங்களுக்கு ரோடு அங்க இருக்குது, சுடுகாடு வரைக்குமே இருக்குது. எனக்கு ஏன் அந்த வழியில போகக்கூடாது?
இப்ப இது சர்ச்சு தானேங்க.
ஏப்பா நாங்க சொல்றதே நீ திரும்ப வழி எங்க ரெக்கால இருக்கிற வழியை நாங்க சொல்றோம். இல்ல நான் அப்படிதான் போகணும், நீ அடம் பிடிக்காதான்னு சொல்றோம்.
இல்லைங்க சார், அந்த ரோடு எதுக்காக போட்டது? அங்க போட்ட ரோடு எதுக்காக போட்டது?
ஏப்பா சுடுகாட்டுக்கு இதுலதான் எங்க ரெக்கார்ட்ல இருக்குது. நீ சொல்ற ரோடு இருக்குது, ஓகே.
மயான சாலை வழின்னு அங்க போட்டிருக்குங்க சார். எதுக்காக அதுக்கு போட்டாங்க கேக்குறேன்
ஆனா அரசு
அது ஒரு 6 லட்ச ரூபாய் பில்லு போட்டு 6.75 லட்ச ரூபாய் பில்லு போட்டுருக்குறாங்க. பில்லு வாங்கியிருக்கிறாங்க. மயான பாதம் தான் போட்டுருக்குறாங்க. அது போட்டுக்கோ.
ஐயா அது
நான் என்ன கேட்குறேன், இதுவும் ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ண அவனும் வந்து ரிட்டர்னுக்கு தான்றான். இப்போ அதுக்கு என்ன பொது வழிக்கு ஏதாவது பண்ணி விடலாமா?
ஐயா இருங்க, இதே ஸ்டேட்டஸ் கோன்னு என் மேலதான் போட்டிருக்காங்கன்னு சொல்றேன். நீங்க திரும்ப அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
அது மண்டுங்க, அது 18 பட்டி மண்டு, அது அதுல எல்லாம் வழி போக முடியாது.
யாரும் சொல்லுங்க, அப்படி யாரும்
தார் ரோடு
சார்.
சொல்லுங்க, அங்க இருக்கிற 3 பேர் தான்
வந்து
இதனால் வரைக்கும்
சொல்றாங்க.
நீ சொல்றதெல்லாம் இல்ல, ஊருக்கு நானும் ஒரு முக்கிய ஆளு தான், நானும் ஊர்ல ஒரு முக்கியமான ஆளு தான்.
யாரும் அங்க வந்து பிரச்சனை பண்ணதே இல்லைங்க சார். இதனால் வரைக்கும் யாரும் பிரச்சனை பண்ணது கிடையாது
ஏப்பா பொறுமையா பேச, அவங்க சொல்றாங்க தானே
ஒரு விஷயம் என்னன்னா, இல்ல இல்ல சார்கிட்ட நான் இதைத்தான் சொல்றேன்.
ஐயா நான் உங்க சார்பில் நான் அதை இல்ல
பொறுமையா.
இல்ல சார், ஒரு விஷயம் என்னன்னா இது
எல்லார் சார்பில் நான் அவர் சொல்றதை நான் ஏத்துக்கல. சட்டம் என்ன சொல்றதோ அதான் சொல்றேன். அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்களும் என்ன வேணாலும் சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் சொல்றதே நான் ஏத்துக்க போதில்ல. சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்க செயல்படுத்த போறோம்.
ஆமா, அதை தான் நாங்க செய்யறோம்.
இப்போ வரைக்கும் நான் இதை தான் சொல்றேன். ரெக்கார்ட் இது இருக்குது, இதை போங்க, சரிங்களா?
இப்போதைக்கு இதை போங்கன்னு சொல்றாங்க.
இது கேஸ் முடிஞ்சா உங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் வரும், போங்க.
ஆ.
அப்ப இது அவங்களுக்கு தேவை வந்தா அப்ப நாங்க அதை பத்தி பேசுறோம்.
சார். 100 வருஷமா கேஸ் இப்படியே தான் சார் இழுத்துட்டு இருக்கோம். என் நாளைக்கு என் தாத்தன் சாகவன், எங்க அப்பன் சாகவன், இதே தான் எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு வழியா சொல்லுங்க நீங்களே.
வழி இப்போ உனக்கு இது வழி, நீங்க போங்க. இதுதான் இது இப்போதைக்கு முடிவு.
அங்க காட்டுக்கு அவங்க வீட்டுக்காரர் தடுக்கிறாங்க சார். நாங்க எப்படி சார் போறது?
எந்த வீட்டுக்காரர் தடுக்கிறாங்க?
அந்த இடத்துக்காரர் தடுக்கிறாங்க, தடுப்பாங்க சார்.
எங்க தடுக்கிறாங்க?
இன்னைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்க, நாளைக்கு நீங்க வர மாட்டீங்க.
தடுத்தா நாங்க என்னைக்கு நாங்க வராத போது நீ அதை பத்தி பேசு, அப்ப நாங்க பேசிக்கிறோம்.
அப்புறம் எப்படி நாங்க பிரச்சனை ஃபேஸ் பண்றோம் சொல்லுங்க
தடுக்கும் போது நாங்க தான் வரோமே, எப்படி நீயே தடுத்துட்டியோ? நாங்க வரோம்ல, நாங்க வரோங்க சார், எங்களுக்கு வேலை, நீங்க உங்க வேலையை பாருங்க சார், நாங்க பாத்துக்கிறோம்.
சார். ஒவ்வொரு முறையும் நீங்க வந்துட்டே இருக்க முடியாதுங்க சார். நாங்க
நீ போப்பா, நான் தான் சொல்றேன், நாங்க பாத்துக்கிறேன்னு. அப்ப ஒவ்வொரு முறை இது முடிஞ்சா உனக்கு நிரந்தர.
எப்படிங்க 18 படி மண்டாக சொல்லுங்க.
இப்போ ரெண்டு பேரும் கேஸ் இருக்கிறதுனால இப்போ நிரந்தர தீர்வு இல்லை, நீங்க போங்க.
சரிங்க
இந்த கேஸ் முடிஞ்சா நிரந்தர தீர்வு உண்டு.
சரி, அந்த ரோடு ஏத்துங்க போட்டுங்க.
எப்பா அதுக்கே தனி
இத்தனை லட்ச ரூபாய் செலவு பண்ணி கவர்மெண்ட் கிட்ட ஃபண்ட் வாங்கி போட்டு இல்லைங்க, எதுங்க ரோடு போட்டீங்க?
சரி. எப்பா இப்ப அந்த பிரச்சனையை பேச வந்திருக்கேன், உனக்கு பாத பிரச்சனை கேஸ்.
எல்லாமே பிரச்சனை தாங்க. இப்ப ரோடுன்றது இப்போ மயான சாலை தானே வேணும், அது மயான சாலை தாங்க.
ம் சரி. ஆ
சார் அது வந்து எக்ஸ் பிரசிடென்ட் அவங்க கொட்டாய் வரலையும் போட்டது சார்.
கோயில்ல எந்த ரிலீஜன்ஸும்
சரி
எக்ஸ் பிரசிடென்ட் வந்து அவங்க வீட்டு வரலையும் போட்டது.
அந்த கொட்டாய் சாலைன்னு போடணுங்க, கோயில் மயான சாலைன்னு போடணுங்க.
அப்படியே கொஞ்சம் அந்த சுடுகாட்டு வரலையும் நீட்டிக்கிறாங்க சார்.
கோடி வரைக்கும் போடுச்சுங்க, ஏறு
இதுதான் உண்மை
ஐயா, நீங்க சொல்றது கரெக்ட்.
கோடிக்கு போடுது.
அவங்க சொல்றதை நம்ம ஏத்துக்க போறதில்ல. அவங்க தனியா வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ணட்டும்.
உங்க யாரு சொல்றது யாரு ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
ஆமாமா, இப்போதைக்கு ரெக்கார்ட்ல இது
சொல்றது நியாயமா இருந்து ஏத்துக்கங்க. கொட்டாய் சாலைன்னு அதுல போடலீங்க, மயான சாலைன்னு போட்டிருக்காங்க.
ஐயா, எங்க ரெக்கார்ட்ல அரசாங்க எங்க ரெக்கார்டு பிரகாரம் மயானம் எடுக்கப்பட்ட போது இது பாதைன்னு எடுத்துருச்சு.
சார். இல்லடா இல்லடா எப்படில
அதை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. மயானம் எப்ப எடுத்தாங்களோ அப்ப பாதைன்னு இது எடுத்துருச்சு.
நாம உட்காந்து ஊர்ல பேசலாம், நாம வந்து முடிவு பண்ண முடியாது.
இதை நாங்க ஸ்டாண்ட் பண்றோம், புரிஞ்சுக்கணும்.
ஊர்ல அவங்க பேசி என்ன சொல்றாங்கன்னு கேட்டு முடிவு பண்ணணும். சரிதானா?
அந்த வழியை தடை கிடையாது.
ஆ ஆமாம்.
எதுல வந்து நம்ம உட்காந்து பேசுறது எல்லாமே ஒண்ணுதான். எங்களுக்கு வழி வேணுமா?
அதுதான் சொல்றேன்.
ரெக்கார்டில் இருக்கிறது நீங்க எங்க காட்டினாலும் சரி அதுல போறோம்.
அதை தான் நாமும் சொல்றோம்
நாங்க வந்து வழியே இல்லாம அதை தடுத்து இருந்தா நீங்க சொல்றது ரைட். எனக்கு வழியே கிடையாது, என்ன பண்ணலான்ட்டு எவிஷன் பண்ணி வழியை காட்டியாச்சு.
ஐயா. நாங்களும் அதைத்தான் சொல்றோம்.
அதுக்கு மேல அதுல நம்ம அரசாங்க அதிகாரிகள் இதுல போன்றாங்க.
சுடுகாட்டுக்கு ஒரு ரோடு, ஒரு பாதை, சுடுகாட்டுக்கு ஒரு பாதை நமக்கு பர்மனண்டா வேணும். அதுக்கு எடுத்துன்னு போறதுக்கு கவர்மெண்ட் என்ன ஒப்பீனியன் கொடுக்குதோ அதுல போகணும். புரியுதா நான் சொல்றத? எனக்கு செட்டியார் ரூட்ல ஹேண்டில் வேணும், இல்ல வெள்ளக்கல் ரூட்ல போய் எங்களுக்கு அது ஒரு தார் ரோடு போட்டு கொடுங்க, இல்ல எங்களுக்கு தார் ரோடே வேணாம், இது இப்போ ரோடு இருக்கு சார், லப்பர் ரோடு வந்துருக்குது, அது போட்டு கொடுங்க, இல்ல எங்களுக்கு ஃபேவர் பிளாக் போட்டு கொடுங்க அப்படின்னாலும் அவங்கள கேட்க முடியாது.
ஊர் மக்கள் எதுல போறாங்களோ அதுலயே போய்க்கலாம்.
நமக்கு தேவை ரோடு, ஒரு ரோடு.
வெள்ளக்கல் சுத்திலும் போகலாம், மாடிக்கு முறை சுத்திலும் போகலாம்.
போய் இவன் கேட்கறதுக்கே ரைட்ஸ் இல்ல. இந்த ரெக்கார்டு யார் பேர்ல இருக்குது? ரெக்கார்டு யார் பேர்ல இருக்குது? கவர்மெண்ட் பேர்ல இருக்குது.
நாளைக்கு என் பாட்டி சேர்த்தா அச்சுப்பட்டி மேல தூக்கி போறேன், வருவீங்களா நீங்க என் பின்னாடி?
இப்ப இவ்வளவு நேரம் நான் பேசாததுக்கு என்ன காரணம்? அப்ப தாசில்தார் அதான் கேட்டுப்பேன், ரெக்கார்டு யார் பேர்ல சார் இருக்குது? கவர்மெண்ட் பேர்ல தானே இருக்குது. அவங்க சொல்றதா நாம கேட்டுன்னு போகணும். அதுதான் வழி. நல்ல பிள்ளைங்களுக்கு அடையாளம் ஒரு தார் சுடுகாட்டுக்கு ஒரு ரோடை வாங்கிக்கணும், அதுதான் பெஸ்ட். இல்லையா தாசில்தார் சொல்ற மாதிரி அதே ரூட்ல கூட போய் கேஸ் போட்டு எட்டுன்னு வரட்டும், அது கூட போட்டு போட்டோம்னு வேணான்னு சொல்ல. ஒரு ரோடு வேணும், வெஹிக்கிள்ல பணத்தை கொண்டு போகணும். இனிமேல் நீங்களும் நினைக்கிற மாதிரி 16 பேர் 78 பேர் தூக்கத்துக்கெல்லாம் ஆள் வரமாட்டாங்க. 12 மணிலேருந்து எல்லாமே குடிச்சு போட்டு தலை தெரிவிக்கிறாங்க. தூக்கத்துக்கு ஆள் வருவாங்களா? ஏன்னா இவங்க நீ நாம இவங்க பேசுறா நீ கேட்டு உட்காந்துருந்தீங்கன்னா தப்பு உங்களுது, அது ஆகாது. அது இதுதான் நமக்கு தேவை ஒரு சுடுகாடு பர்மனன்ட் ரோடு. அது என்ன வழி அதை அவங்க பண்ணி தரேன்ட்டாங்க. அது நம்ம ஒத்துன்னு போயிட்டு வர்றது நல்லது. இல்ல அவங்க கிட்ட சொல்லிடுறோம், நம்ம அவங்க என்ன பண்ணிக்கிட்டாலும் அதுக்கு சம்மதம், அவ்வளவுதான் சம்மதம்.
அல்ட்ரா போனா சூப்பராக இருக்குது. என்னது? Ultra ultra.